பாஜக அமைச்சரவையில் அங்கம் வகித்துக் கொண்டு சுங்கச்சாவடியை கொண்டு வந்ததே திமுக தான் என்றும், இன்று சுங்கச்சாவடிகள் முழுவதையும் மூடப்போவதாக திமுக தேர்தல் அறிக்கையில் பொய் வாக்குறுதிகளை மு.க. ஸ்டாலின் அளித்து வருவதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
திமுக தேர்தல் அறிக்கையில பல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சுங்கச்சாவடியெல்லாம் மூடுவதா சொல்லிக்கிறாங்க. இந்த சுங்கச்சாவடி கொண்டு வந்ததே மத்தியில பாரதிய ஜனதா ஆட்சி இருக்கின்ற பொழுது இங்க இருக்கின்ற TR Balu அவர்கள் அங்கே தரவழி போக்குவரத்து அமைச்சராக இருந்தார். அப்பதான் இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சாலை அமைக்கப்பட்டது. அப்பொழுதுதான் சுங்கச்சாவடி ஏற்படுத்தப்பட்டது. ஏற்படுத்தப்பட்டதோ திமுக அமைச்சர் அங்கே பாரதிய ஜனதா அமைச்சரவையிலே மத்தியிலே அமைச்சராக இருந்தார். அப்பொழுதுதான் அந்த சுங்கச்சாவடி கொண்டு வந்தது. இன்றைக்கு இந்த லாரி தொழில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் இங்கிருந்து வெளி மாநிலத்திற்கு இங்கே இருக்கின்ற பொருளை எடுத்து செல்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு லாரி உரிமையாளர் சொல்லுகிறார், 8,000த்திலிருந்து 10,000 வரை இந்த சுங்கச்சாவடிக்கு கட்டணமா செலுத்துறோம். 8,000த்திலிருந்து 10,000 ரூபாய் சுங்கச்சாவடிக்கே கட்டணமா செலுத்துறோம். அந்த பணம் கூட எங்களுக்கு மீதி ஆகிறது இல்லை. நாங்கள் எப்படி இந்த தொழில் புரிய முடியும் அப்படின்னு லாரி உரிமையாளர்கள் என்னிடத்திலே பேசியிருக்கின்றார்கள். இது எதற்காக சொல்லிட்டு என்று சொன்னால், இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில சுங்கச்சாவடி மூடப்படும் என்று அறிவிப்பு கொடுத்திருக்கின்றார்கள். கொண்டு வந்தது அன்றைய தினம் மத்தியில இருந்த பாரதிய ஜனதா அரசாங்கம். அதிலே திமுக அங்கம் வைத்தது அமைச்சரவையிலே. TR Balu தரவழி போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் தான் இந்த சுங்கச்சாவடி வந்தது என்பதை நாட்டு மக்கள் அறிய வேண்டும்.
எங்கடா போறீங்க?
அதை கொண்டு வந்ததும் அவர்கள் இன்றைக்கு அதை ரத்து செய்ய வேண்டும் என்பதும் திமுக இரட்டை வேடம் போடுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி என்பதை நிரூபணமாகிவிட்டது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.